முருகனா அழகு. அதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை. எங்கள் தாத்தா சாமி ஆடி அவர் கூட தான் நான் இருக்கிறேன்.
இன்னைக்கு பொழுது எப்படி போகும்னு தெரியல, போலாமா?
ஐயோ கடவுளே,
மைக்கு கிட்ட வைங்க.
ஐயோ கடவுளே, நல்லா வியாபாரம் பண்ணின்னு இருந்தேன். நல்லா நாலு தெரு நல்லா நக்கு நக்குன்னு சுற்றி வந்தேன். என்னான்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாரமாக இருக்குது. என்ன பண்ண போறேன்னு தெரியல. இந்த க அந்த கஷ்டத்தெல்லாம் எப்படி எடுத்து போட போகிறேன்னு தெரியலையே ஆண்டவர். அப்பா, இந்த மண் இந்த சாமியார்கிட்ட போய் மந்திரிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த சாமியார்கிட்ட போவோம். மீனே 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 மீனே, சாமியார் இருக்கிறார். சா சாமி என்னான்னு தெரியல, நல்லா வியாபாரம் ஓடின்னு நல்லா பண்ணின்னு இருந்தேன்.
சொல்லுங்கம்மா.
நல்லா நாலு தெரு நல்லா நடந்துன்னு இருந்தேன். நான் என்னால் போக முடியல, நடக்க முடியல, ஒரே பாரமாக இருக்குது. கொஞ்சம் மந்திரிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
எல்லாம் சரியா போடும்.
ம்
கூடைய பின்னாடி வச்சுட்டு முன்னாடி வந்து முட்டி போடு. பேராண்டி, சின்னது சிசி, பெருசு தாயநாடு. எல்லாம் போயிடுச்சு. இதுக்கு மேல சிலுவா இருக்கு பாரு. கட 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 கடன்னு வியாபாரத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு போவ, நல்லா ஆசீர்வாதமா இருப்ப. போ. டேய் பேராண்டி,
தெளிவாக இருக்குது, வெயிட்டே தெரியலையே.
நான் சொன்னேன்னா அப்படியே நடக்குமா, நீ போ. இதுக்கு மேல ஒரு கட கடன்னு ஓடு வியாபாரம்.
சரி சரி சாமி.
பேராண்டி, நீ கதை முடிஞ்சுது, நாளைக்கு கதை என்னன்னு பார்ப்போம். சூப்பரா நடிச்சுடா நீ. என்னம்மா பாப்பா இழுத்து வர்றீங்க, என்ன விஷயம்?
சாமியாரே, இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏதோ காத்து கருப்பு எதனா அண்டிச்சான்னு தெரியல. நைட்ல இருந்து ஒழுங்கா சாப்பிட மாட்றா, எங்கன்னா ஓடின்னு கிடக்குறா, வீட்லயே இருக்க மாட்றா. என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் பாருங்க சாமி.
சரிம்மா நான் பார்க்குறேன், சரியாயிடும். அம்மா, இவளுக்கு சரியான ஒரு யாவல் ஒன்றுக்குது இவன் மேலே ஓட்டணும், அதுக்கு ஏகப்பட்டது செலவாகுமா, தருவீங்களா?
என்கிட்ட ஒன்றும் இல்லை, என்கிட்ட பணம்லாம் எதுவும் இல்லை. என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சாமி.
ஒரு நூ நூறு எலுமிச்சை பழம் வேணும் என் கூட ஊறுகாய் போட. ரெண்டு கோழி வேணுமா? கருப்பாக இருக்குன்னா மச்ச கச்சம் இருக்கக்கூடாது, மந்திரம் பலிக்காது. அப்புறம் நாங்கள் செய்யறது. இவங்க யாருப்பா நிற்கிறதுங்க?
என் தங்கச்சி தான்.
சரி, அந்த மோதிரத்தை கைட்டி வாங்கி கொடுத்துட்டு போ.
ஆ
மீதி எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம். பொண்ணை கிளியர் ஆக்கி வீட்டுக்கு அனுப்பிடுவோம்.
ஆ சரி சாமி, கழட்டி விட்றீங்க.
பேரண்டி வாங்கிக்கடா.
அடுத்தது என்னது போச்சு? இந்த மோந்திரத்தை ஓச்சிட்டு போற பத்திரமா வை, உன் கல்யாணத்துக்கு ஆகும். பேராண்டி ஏழு மணி ஆனா வந்துருவான், இன்னும் ஆளை காணோம். டேய் பேராண்டி, பேராண்டி குரலே கொடுக்க மாட்டானா? உள்ள என்னதான் பண்றான்? படுத்துனுக்குறான். டேய் டேய் பேரா, ஐயோ உடம்பு கொதிக்குதே, என்ன ஆச்சு இவனுக்கு? டேய் டேய்
தாத்தா என்னால முடியல தாத்தா,
என்னடா ஆச்சு?
என்னால முடியல தாத்தா.
சரி இருடா, நான் மந்திரிக்கிறேன். நம்ம மந்திரிச்சு என்ன ஆச்சு?
நம்ம மந்திச்சு என்ன தாத்தா எல்லாரும் சுகமாக்கிறாங்க?
டேய் அதெல்லாம் டூப்ளிகேட், இது ஒரிஜினல் இல்லை, இப்ப பாரு.
தாத்தா என்னால முடியல தாத்தா.
ஐயோ நம்ம மந்திரிச்சு கூட முடியலன்றானே, இவனை என்ன பண்றது? ஒருவேளை நம்ம செய்த பாவம் அன்னைக்கு என்னடா செய்தோமா, ஒவ்வொருத்தவங்களை மோசம் பண்ணோமா, அதுவா என்னன்னு தெரியலையே. நம்மளை பிடிச்ச கூட பரவாயில்லையே, வளர்ற புள்ளைய பிடிச்சிடுது. வேற எங்கன்னா தான் போய் பார்க்கணும். ஐயா நான் ஒரு சாமியார், என் பேரனை வச்சுக்கின்னு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வர்றவங்களுக்கு நல்லது செய்து அனுப்புவோம். இப்போ என் பேரனே உடம்பு சரியில்லாத ஆயிட்டான், நானே மந்திரிக்கிறோம், சரியாகல. நீங்கள் உங்கள் ஆண்டாண்டு சொல்லி என் பேரனை எழுப்பி விடுங்கய்யா.
உங்க பேரன் நீங்க ஆண்டவரை தேடி வந்திருக்கீங்க, கண்டிப்பா உங்க பேரன் சரியாயிடுவான். இயேசுவை நம்புறீங்களா?
நம்புறேன் ஐயா.
கண்டிப்பா உங்க பேரன் அப்ப சரியாயிடுவான். சரி, உங்களுக்கு பேரனுக்காக ஜெபிக்கலாம். உங்க பாவத்தை நீங்க அறிக்கை செஞ்சு, உங்க பேரனும் நீங்களும் செஞ்ச பாவத்தை அறிக்கை செஞ்சாதான் ஏசப்பா உங்க பேரனுக்கு விடுதலை கொடுப்பாரு. முழு மனதோடு ஜெபிங்க, ஏசப்பா விடுதலை கொடுப்பாரு. ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் தகப்பனே, தகப்பனப்பா, இந்த மகனுக்காக ஜெபிக்கிறேன்.
நான் போக மாட்டேன், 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 நான் போயிடுறேன்.
அசுத்த ஆவியே, இந்த மகனை விட்டு வெளியே போ, பொலிய வெளியே போ. இயேசுவின் நாமத்தினால் உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், வெளியே போ இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால. தம்பி ஏந்திருப்பா, ஏந்திரு. உங்க பேரன் சரியாயிட்டான். ஆண்டவரை நம்புங்க, தேவன் உங்களை விடுதலை ஆக்குவார்.
ஏய் பேராண்டிய, தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பாவத்தை செய்து அநியாயம் பண்ணிட்டோம். என் வயசு முடிஞ்சிடுது, நான் இப்படியே எப்படின்னா போயிடுறேன். நீ வளர்ற புள்ள, நீ அசில சுதாரிச்சுக்கோ. அத சொன்னாங்க பாரு அலையா இல்லையா, அதுலயே போயிடுப்பா.
சரி தாத்தா. நான் எங்கள் தாத்தா கூட சேர்ந்துக்கின்னு எல்லாரையும் ஏமானி ஏமாத்தின்னு இருந்தேன். எனக்கு உடம்பு சரியாத போயிடுச்சு. அப் அப்போ எங்கள் தாத்தாவாலே சுகமாக முடியல, கர்த்தர் தான் என்னை சுகமாக்குனாரு. அப்போ உங்கள் ஊழியத்தை நான் இப்போ செஞ்சுன்னு இருக்கிறேன். நீங்களும்
பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் இந்த மகன் வந்து இன்னைக்கு வந்து இயேசு தொற்றிருக்காரு இந்த மகனை. இந்த மகன் இங்க உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னா இயேசு தான் அதற்கு காரணம். இந்த மகனும் இவர் தாத்தாவும் சேர்ந்து ஆஹ் செய்யாத கொடுமைகள் இல்லை. அநேக பேரை ஏமாத்துனாங்க, அநேக பேரை மோசடி செஞ்சாங்க. நாங்க வந்து சரியாக்குவோம் சரியாக்குவோம் என்கிட்ட வாங்கன்னு சொல்லி அநேக பேரை ஏமாத்துனாங்க. ஆனாலும் ஒரு நாள் வந்தது, தேவன் இவர்களை தொட்டார், இந்த மகனை தொட்டார். இன்று இந்த மகன் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் இயேசுதான். இயேசுவால முடியாதது ஒன்றுமே இல்லை. இப்பொழுது இந்த மகன் வந்து இங்க இருக்கிறதுனால தேவன் தொட்டதுனால தேவனுக்காக ஊழியம் செய்ய வந்திருக்கார். ஊழியத்தாக எடுத்து தேவனுக்காக ஊழியம் செஞ்சு வந்திருக்கார். ஞானஸ்தானம் எடுத்திருக்கார். ஞானஸ்தானம் எடுத்ததோடும் இல்லாம மகனுக்கு சாமுவேல் என்ற பெயரை வச்சிருக்கோம். தேவன் இன்று முதல் இவரை சாமுவேல் என்று அழைக்கும்படியாக அநேக மக்களுக்கு சாட்சியாக நிறுத்திருக்கிறார். தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இந்த குறு நாடகத்தை பார்த்தீங்க. இது ஏதோ கட்டுக்கதையோ மற்ற காரியங்களை நாங்கள் இழிவுபடுத்தி பேசவோ இந்த இடத்துல நடிக்கல. உண்மையாலுமே இது நடந்த ஒரு சம்பவம். அவர் என்னுடைய நண்பர். இப்போது பாஸ்டர் சாமுவேலாக இருந்து சுவிசேஷ ஊழியங்களை செய்து ஒரு கிராமத்துல சபை வச்சு நடத்துகிறார். அவங்க தாத்தா ஒரு சாமியாடி பேரனை வைத்துக்கொண்டு எப்படியெல்லாம் ஜனங்களை ஏமாத்தி பிழைக்க முடியுமோ பிழைத்து கொண்டு இருந்தார். பேரன் வியாதிப்பட்ட போது தாத்தாவிலையும் ஒண்ணும் முடியல. எங்கெங்கே போனாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் போனாங்க, எல்லாம் கைவிடப்பட்ட நிலையில அந்த பேரன் மரணத்தை தழுவி கொண்டு இருக்கும் போது ஊழியக்காரர்கள் வாயிலாக ஜெபம் பண்ணி கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். அவர் ஞானஸ்தானம் எடுத்து சாமுவேல் என்று பெயர் வைத்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்களும் ஒரு நாள் இந்த தேவனை அறியாத எங்கெங்கே போனோம். சமாதானத்துக்காக, சுகத்துக்காக, தேவைக்காக, ஒருவேளை ஆதாரத்துக்காக எங்கெங்கே போனோம். அது மாத்திரம் இல்ல, பொல்லாத பாவம் எங்களை குடியிலையும் அதாவது போத வஸ்துகளையும் அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. இதிலிருந்து யார் எங்களை விடுதலையாக்க கூடும் என்று சொல்லி அழுத நாட்கள் இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னா, சரீரமானது நாளுக்கு நாள் உருவழிந்து துக்கித்து உருவழியும் போது எங்களுடைய சின்ன பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களே, நல்ல வேலை செய்யறாங்களே, படிக்கிறாங்களே, இந்த போத வஸ்துல இருந்து யார் எங்களை விடுதலை ஆக்குவாங்க என்று சொல்லி அழுது கலங்கின நாட்கள் இருக்குமோ என்று சொல்லி பயந்த நாட்கள் இருந்தது. ஒரு நாள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தோம். கர்த்தரை அறிந்த பிற்பாடு அந்த பாவம் எங்களை விட்டு எப்படி போனது என்று தெரியல. அதாவது ஆக்சிடென்ட் ஆகி பைத்தியமாய் காணப்பட்ட என்னையும் கர்த்தர் சுகமாக்கினார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தம்மிடத்துல வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தரிடத்துல வருகிற ஒரு மனுஷனையும் நீ என்ன பாவம் செய்யற, அது செய்யற, இது செய்யற என்று கர்த்தர் புறம்பே தள்ளாதே, உங்களை விசாரித்து உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற என் தேவனாக இருக்கிறார். ஆக இந்த கர்த்தரிடத்துல வாருங்க. இது வெள்ளியோ பொண்ணோ ஆடு மாடோ கோயோ எதையும் கேட்கல, உங்க இருதயத்தை கேட்கிறாருங்க. உங்க இருதயத்தை கர்த்தருக்கு கொடுத்து அவரை நோக்கி பார்ப்பாயனா கேள்விக்குறியாய் காணப்பட்ட மரணத்தின் விளிம்பில் இருந்த வாழ்க்கை எங்களுக்கு கர்த்தரு உயர்த்தி சுகம் கொடுத்து உங்களுக்கு முன்பதாக பேச வைத்தது போல உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ரட்சிங்க ஐயா, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.